கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு
காளையா, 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 காளையா.
அந்த காலை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஜல்லிக்கட்டு புகழ் எஸ் கல்லம்பட்டி புதுர்சி சின்னாமியா முகமது ஹக்கீம் சார்பாக 1 2 201 சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசு வந்து குவிந்த முன்னது. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இன்றைய வீரம் நாளைய வரலாறு வரலாறு பதிக்கப் போவது ஒரு காலையா?
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் சூரக்குண்டு ரமேஷ் அவர்கள் காஞ்சேரி சவலை காலை. அன்னை மாவட்ட சவலை காலை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக அன்னை மாவட்ட டீம் மாட்டை கொண்டு மாவட்ட செஞ்சுக்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக, இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மன்னாடி மங்கலம் மாவீரன் மண்ணை விட்டு மறைந்தாலும் எங்கள் மனதை விட்டு மறையாத மாவீரன் பி டீம். மாவீரன் மதி நினைவாக 1 2 101 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக இடையப்பட்டி வெளிவிரட்டு ஆட்ட நாயகன் மொட்டுவால் காளை சார்பா மொட்டுவால் காளை. சீக்கியடிகள் கைதட்டுங்கள் உங்களது கர ஓசை.
வீரர்களை
இந்த மாட்டிற்கு வெளிநாடு மொழி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற இடையப்பட்டி மொட்டுவால் காளை சார்பாக வெளிநாடு மொழி காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் கல்லம்பட்டி ரஞ்சிதமே சுஷாந்த் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தமிழக வெற்றி கழகம் காளிக்கால் நினைவாக சிறப்பு பரிசுகளை கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் தெற்கு திரு சோழ மாரிமுத்து சார்பாக 1001 சிறப்பு பரிசு. மேலும் இடையப்பட்டி வெளிவிரட்டு ஆட்ட நாயகர் மொட்டுவால் காலை சார்பாகவும் வீர ராஜா டிரைவிங் ஸ்கூல் சார்பாக வெளியாளர்களை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்தனை சிறப்பு பரிசுகளை.
விழாக்குழு வழங்க இருக்கின்ற ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
பெருமை சேர்த்திடவா? அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஏ வல்லாளப்பட்டி சூப்பர் ஸ்டார் கபடி குழு நண்பர்கள் ANK Raj சார்பாக 101 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசு விழாக்குழு வழங்குகின்ற பரிசு எட்டி பறிக்கிற காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஏ வல்லாளப்பட்டி சூப்பர் ஸ்டார் கபடி குழு நண்பர்கள் மற்றும் ANK Raj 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 சார்பாக 101 சிறப்பு பரிசு. மாவீரன் மணல்மேடு சங்கர் நினைவாக டி முத்துக்குமார் நினைவாக வரிச்சியூர் மதி நினைவாக 101 சிறப்பு பரிசு. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஏ வல்லாளப்பட்டி சூப்பர் ஸ்டார் கபடி குழு நண்பர்கள் மற்றும் ANK Raj சார்பாக 101 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அரிட்டாபட்டி தொழில் அதிபரும் வடமஞ்சி வீரர்களுடைய கதாநாயகனுமாகிய அரிட்டாபட்டி காட்டுராஜா மற்றும் தினேஷ் சார்பாக 501 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக
காலை களமவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவடைந்துவிட்டது என்பது பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
மாவீரன் மணல்மேடு சங்கர் நினைவாக பி டி முத்துக்குமார் நினைவாக வரிச்சியூர் மதி நினைவாக 101 சிறப்பு பரிசு. ஏ வல்லாளப்பட்டி சூப்பர் ஸ்டார் கபடி குழு நண்பர்கள் மற்றும் ANK Raj சார்பாக 101 சிறப்பு பரிசு. இடையப்பட்டி வெளிவரட்டு ஆட்டநாயகன் ஒட்டுவார் காலை சார்பாகவும் வீரராஜா டிரைவிங் ஸ்கூல் உரிமையாளர்
சீக்கிய நீங்கள் வீரர்கள் காலையை உற்சாகப்படுத்த உங்களது கர ஓசை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஏ வல்லாளப்பட்டி சூப்பர் ஸ்டார் கபடி குழு நண்பர்கள் மற்றும் ANK Raj சார்பாக மொத்தம் ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசு விழாக்குழு வழங்குகின்ற பரிசு தொகை பெறு காளையா இல்லை காளையர்களா? சீக்கிய அடிங்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக
நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா
இல்லை 9 வீரர்களா?
கட்டுடல் மேனியா?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கல்லம்பட்டி ஆகாசம் பேத்தி அனுஸ்ரீ சார்பாக 101 சிறப்பு பரிசு. இந்த மாட்டிற்கு வெளிநாடு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற இடையப்பட்டி வெளிநாட்டு ஆட்டநாயகன் உரிமையாளர் வீரராஜா டிரைவிங் ஸ்கூல் உரிமையாளர் சார்பாக வெள்ளியார் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அனைவரும்
மேலும் ஏ வல்லாளப்பட்டி சூப்பர் ஸ்டார் கபடி குழு நண்பர்கள் ANK Raj சார்பாக 101 சிறப்பு பரிசு. மாவீரன் மணல்மேடு சங்கர் நினைவாக டி முத்துக்குமார் நினைவாக வரிச்சியூர் மதுரை நினைவாக 101 சிறப்பு பரிசு.
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் சூரக்குண்டு ரமேஷ் அவர்கள் காஞ்சரை சவலை காலை அன்னை மாவட்டம் செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள்.
சீட்டி அடிங்கள்,
கை தட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஏ வல்லாளப்பட்டி சூப்பர் ஸ்டார் கபடி குழு நண்பர்கள் ANK Raj சார்பாக மொத்தம் 1 2 601 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசு விழாக்குழு வழங்குகின்ற பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் தெற்கு திரு சோலை மாரிமுத்து மகாலட்சுமி மாங்குட்டி உரிமையாளர் தினேஷ் சார்பாக 1001 சிறப்பு பரிசு. மாவீரர் மணல்மேடு சங்கர் நினைவாக டி முத்துக்குமார் நினைவாக வரிச்சியூர் மதி நினைவாக 101 சிறப்பு பரிசு. மேலும் இடையப்பட்டி வீரராஜ் டிரைவிங் ஸ்கூல் கொட்டுவார் உரிமையாளர் சார்பாக வெளிநாடு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகியோருடைய சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
பெண்கள் குலவையிட்டால் காளை சதுராடு,
ஆண்கள் விசிலடிச்சா மாடுபிடி வீரர் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா,
இல்லை ஆண்கள் விசில் சத்தமா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற 9 வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை மொத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீரர்
நாளைய வரலாறு
வரலாறு வைக்கப் போவது ஒரு காளையா?
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசை பெறுவதற்கு கொம்பால் விரட்டுகின்ற காளையா,
அது வம்புக்கு துடிக்கின்ற 9 வீரர்களா?
காளையா, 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 ஒரு ஆள் பிடிச்சு விட்டா நேரங்கள் நெருங்கி விட்டன.
காளையர்களா? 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 காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா?
இல்லை 9 வீரர்களா?
ஸ்டேஜுக்கு முன்னாடி எப்படி பாக்குறது? ஸ்டேஜுக்கு முன்னாடி சைடுல வந்துருங்க.
தயவு செய்து முன்னாடி இருக்கிறது ஓரமாக நில்லுங்க.
கடைசி 10 நிமிடம்.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு
அண்ணே 19 இறங்கிங்களா? அண்ணே ஸ்டேஜுக்கு முன்னாடி
ஓரமா நில்லுங்கண்ணே. ஏழு இறுதி சுற்றுல வந்து இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? கடைசி சுற்றுல வந்து இப்படி பண்ணீங்கன்னா எப்படிண்ணே?
சீக்கி அடியுங்கள்.
இப்ப நம்பர் 19.
சீக்கி அடியுங்கள். காலையும் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க. உங்களது கர ஓசை வீரர்கள் ஊக்கம் வருது.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வெள்ளாளப்பட்டி சூப்பர் ஸ்டார் கபடி குழு சார்பாக மற்றும் ANK Raj சார்பாக 101 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் மேலும் இடைப்பட்டி வெளிவீரர் ஆட்ட நாயகன் முத்துவால் சார்பாகவும் வீரராஜா டிரைவிங் ஸ்கூல் சார்பாகவும் வெளிநாடு காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலை சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இதற்கு அடுத்தபடியாக சூரக்குண்டு ரமேஷ் அவரது காஞ்சனை சபலைக்காலை வாடிவாசல் அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பெரிய ஒரு செய்தி கேடி டாப் பாய் சார்பாக 101 சிறப்பு பரிசு. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கேடி டாப் பாய்ஸ் பெரிய ஒரு செய்தி சார்பாக 101 சிறப்பு பரிசு. மேலும் ஜல்லிக்கட்டு புகழ் எஸ் கல்லம்பட்டி புது சீனா சின்னமீரா முகமது அசீஸ் சார்பாக 201 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? நேரங்கள் நெருங்கி விட்டன.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வெள்ளாளப்பட்டி சூப்பர் ஸ்டார் கபடி குழு நண்பர்கள் மற்றும் ANK Raj சார்பாக 101 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு வெளிநாடு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற இடையப்பட்டி ஒட்டுவால் காலை சார்பாக வீரராஜா டிரைவிங் ஸ்கூல் உரிமையாளர் சார்பாக வெளிநாடு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசு வந்த குவிந்த வண்ணம் உள்ளது.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த முன்னாடி நிக்கிறவங்க என்ன வேணும் தெரியும். நாங்க எந்திரிச்சு பேசிட்டு இருக்கோமே.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பெறுவதற்கு காலையும்
மாடு
மாடு விட்டுப்படியா, விட்டுப்படியா,
அண்ணே, மாட்டை விட்டு பிடிங்க.
மாட்டை விட்டுட்டு பிடிங்க, விட்டுட்டு பிடிங்க, நீங்க விட்டுட்டு பிடிங்க. மாடு விழுந்த மாடு கட்டக்கூடாது, விழுந்த மாடு கட்டக்கூடாது, விழுந்த மாடு கட்டக்கூடாது. ரூல்ஸ் படி விழுந்த மாடு கட்டக்கூடாது. எல்லாரும் விழுந்த மாடு கட்டக்கூடாது சொல்லியாச்சு.
அண்ணே, 13 நிமிடம் 41 வினாடி.
விழுந்த மாடு கட்டக்கூடாது. எல்லாரும் நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி காட்டு ராஜா மற்றும் தினேஷ் சார்பாக 501 சிறப்பு பரிசு. மேலும்
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையில் சிறப்பு பரிசு பெறுவதற்கு கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நெல்லை புத்தக புரட்சியாளர் தீபக் பாண்டி சார்பாக மாமியன் பிடி முத்துக்குமார் நினைவாக மகிழ்ச்சி மதி நினைவாக 101 சிறப்பு பரிசு.
காளையா?
சீட்டில் கைதட்டுங்கள். மாட்டு விட்டுருங்க, மாட்டு விட்டுருங்க, மாட்டு விட்டுருங்க.